இப்படி இருந்த ஒரு ரா டேட்டாவை நம்ம AI use பண்ணி எப்படி இப்படி ஒரு டேஷ்போர்டாகவும் அதுக்கப்புறம் இப்படி border, colour scale, data bars எல்லாமே அப்ளை பண்ணி நம்பரை வேர்டாக மாற்றணுன்றது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லித்தர போகிறேன். AI AI AI, எங்கே பார்த்தாலும் ஏஐ, எதில் பார்த்தாலும் ஏஐ. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நம்ம எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். இந்த ஏஐயை நம்மளோட ஒர்க்கில், டே டு டே ஒர்க்கில் ஏதாவது ஒரு இடத்துல யூஸ் பண்ணி நம்மளோட டைமை சேவ் பண்ணிக்க முடியும், நம்மளோட ப்ரொடக்டிவிட்டியை பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ண முடியும். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஏன்னா இந்த காலத்துக்கட்டத்தில் இதை தெரியாமல் நம்ம இருக்கவே கூடாது. ஸோ இப்போ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஏஐ வந்து எக்ஸலில் யூஸ் பண்ண போகிறோம். எக்ஸலில் நமக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா VBA, Visual Basic for Applications. இந்த VBA மூலமாக ஒரு சில கோடிங்கை கொடுத்து நம்ம எக்ஸலை வந்து ஒரு விதமான பர்ஃபார்மன்ஸை நம்மளால் பண்ண வைக்க முடியும். கோடிங்னோடனே பயந்துராதீங்க. இந்த கோடிங்கை நம்ம மேனுவலாக பண்ண போகிறதில்ல. ஏதாவது ஒரு AI use பண்ணி தான் அந்த கோடிங்கை கிரியேட் பண்ண போகிறோம். கிரியேட் பண்ண கோடிங்கை நம்ம அப்ளையும் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்றதை பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா இங்கே டெவலப்பர் டேபை நம்ம எனேபிள் பண்ணிக்கணும். ஸோ எப்படி பண்ணலான்னா ஃபைலுக்கு போங்க, மோர்ன்ற ஒரு இடம் இருக்கும். அங்கே போனீங்கன்னா ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஆப்ஷன்ஸ் போனீங்கன்னா நமக்கு இங்கே கஸ்டமைஸ் ரிப்பன்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நம்மக்கிட்ட இங்கே மெயின் டேப்பில் பார்த்தீங்கன்னா டெவலப்பர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இப்போ நமக்கு இந்த டெவலப்பர் டேப் வந்து எனேபிள் ஆகிடும். ஸோ பண்ணியாச்சு. அடுத்தது இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டேட்டாவை ஒரு ப்ராப்பரான பார்டர் கொடுத்து ஒரு ப்ராப்பரான ஃபார்மேட்டில் க்ரியேட் பண்ண போகிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹெட்டிங்ஸ் எல்லாமே நமக்கு ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது. எல்லாமே ஆட்டோ அலைன்மெண்ட் ஆகணும், ஆட்டோ ஃபிட் ஆகணும், காலம் எல்லாமே நமக்கு ப்ராப்பராக ஒரு பார்டர் க்ரியேட் பண்ணணும். இதை நம்ம VBA use பண்ணி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டாவை நமக்கு ஒரு டேஷ்போர்டாக க்ரியேட் பண்ணணும். அதையும் நம்ம மேனுவலாக பண்ண போகிறதில்ல, அதையுமே நம்ம இந்த AI use பண்ணி தான் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இப்போ ரெவன்யூ வந்து நமக்கு வேர்ட்ஸில் வேணுன்றதையும் நம்ம AI use பண்ணி பண்ண போகிறோம். அதாவது நம்பரில் இருக்கிறத நம்ம ஒரு டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ என்ன பண்ணுறோன்னா நம்ம ஃபஸ்ட்டு AI use பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ராம்ப்டை க்ரியேட் பண்ணிக்கணும். ப்ராம்ப்ட்னா என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம AI கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறோம். AI வந்து அந்த விஷயத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு நமக்கு தேவையான டேட்டாவையோ இல்லை ஒரு கோடிங்கையோ திருப்பி கொடுக்கணும்னா நம்ம ஒரு ப்ராம்ப்டை கொடுக்கணும். அந்த ப்ராம்ப்டை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அக்யூரேட்டாக கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஏஐயும் நமக்கு கரெக்டாக ரிப்ளை பண்ணும். ஸோ இப்போ நம்ம ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்க போகிறோம். Write a VBA macro to auto format my Excel table. இப்போ நம்ம எக்ஸல் டேபிளை ஆட்டோ ஃபார்மேட் பண்ண போகிறோம். த மேக்ரோ should. இப்போ அந்த மேக்ரோ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா என்னோட ஃபாண்ட்டை வந்து ஹெட்டிங்க்கான ஃபாண்ட்டை போல்டு பண்ணணும். அதுக்கப்புறம் ஹெட்டிங் இருக்கக்கூடிய இடத்த ஒரு பேக்ரவுண்ட் கலர் கொடுக்கணும். அப்புறம் எல்லா செல்லுக்கும் பார்டர் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட்டா பார், அதாவது ரெவன்யூவில் இருக்கக்கூடிய அந்த காலமில் டேட்டா பார் அப்ளை பண்ணி வரணும். அப்புறம் ப்ராஃபிட் இருக்கக்கூடிய இடத்துக்கு நமக்கு ஒரு கலர் ஸ்கேலாக ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்புறம் காலம் எல்லாமே ஆட்டோ ஃபிட் பண்ணணும். இதை வந்து நம்ம இப்போ என்ன போகிறோம்னா இந்த ப்ராம்ப்டை ChatGPT கிட்ட கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ ChatGPT open பண்ணியிருக்கோம். ஓப்பன் பண்ணிட்டு நம்மளோட ப்ராம்ப்டை பேஸ்ட் பண்ணிட்டு என்ட்ரி கொடுக்குறோம். என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ChatGPT ஒரு VBA கோடை க்ரியேட் பண்ணி அழகாக கொடுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான கோடிங்கை இந்த ChatGPT எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறன்றதை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ நமக்கான VBA கோடை இப்போ Excel கொடுத்துருச்சு. ஜஸ்ட் என்ன பண்ணுறோன்னா காப்பி பண்ணிக்கிறோம். காப்பி பண்ணிட்டு வந்த கையோட Alt F11 press பண்ணிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி VBA open ஆகும். இதில் போனீங்கன்னா இன்சர்ட் ஆப்ஷன் இருக்கும், மாடியூல் இருக்கும். ஜஸ்ட் மாடியூலில் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். அப்புறம் Ctrl S கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. எஸ்ன்னு கொடுத்து இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா டெவலப்பர் டேபுக்கு போனீங்கன்னா இங்கே மேக்ரோஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு இப்போ கொடுத்தோம் பார்த்தீங்களா ஒரு மேக்ரோ, அது வந்து காட்டும். ஜஸ்ட்டு ரன் பண்ணுறோம். ரன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட டேபிள் எப்படி வந்திருக்குன்றதை உங்களால் பார்க்க முடியும். அடுத்ததாக வாங்க இன்னொரு விஷயத்தை நம்ம பண்ணலாம். என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஒரு சேல்ஸ் Dashboard க்ரியேட் பண்ணணும். அதுக்கான ப்ராம்ப்டையும் நான் கொடுத்து வச்சுருக்கேன். இப்போ என்னென்னா நம்ம சேல்ஸ் Dashboard க்ரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்தெந்த காலமில் ஹெட்டிங் இருக்கோ அதை நம்ம வந்து XGPTக்கு கொடுத்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட டேட்டாவில் என்னென்ன ஹெட்டிங்ஸ் இருக்குன்றதை நான் கொடுத்துட்டேன். உதாரணத்துக்கு order ID, order date, customer ID, customer name, அப்படி நமக்கு தேவையான டேட்டா இருக்கக்கூடிய ஹெட்டிங்ஸை கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இப்போ நமக்கு தேவையான டேஷ்போர்டை க்ரியேட் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு சம்மரி வேணும். டோட்டல் ரெவன்யூ எவ்வளோ, டோட்டல் யூனிட் சோல்டு எவ்வளோ, ப்ராஃபிட்ஸ் எவ்வளோ அப்படின்றத ஒரு சம்மரியாக க்ரியேட் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பார் சார்ட், அதாவது கேட்டகரி வைஸ் நமக்கு டோட்டல் ரெவன்யூ எவ்வளோ இருக்குன்றத ஒரு பார் சார்ட்டாகவும், அதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியும் எவ்வளோ பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்குன்றத ஒரு பை சார்ட்டாகவும் நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு ப்ராம்ப்டை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். க்ரியேட் பண்ணிவிட்டு எனக்கு வரக்கூடிய டேட்டாவை ஒரு நியூ ஷீட்டில் கொடுக்க சொல்லி ஒரு ப்ராம்ப்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ChatGPT கிட்ட கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம், நம்மளோட ஹெட்டிங்ஸ் இது இதெல்லாம் கொடுத்துட்டு நமக்கு தேவையான ஒரு VBA கூட கேட்குறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான VBA create பண்ணிருச்சு. இதே மாதிரி என்ன பண்ண போகிறோம்னா அதே மாதிரியே நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், Alt F11 கொடுத்துக்கிறோம். F11 கொடுத்துட்டு மறுபடியும் இன்சர்ட் போயிட்டு நியூ மாடியூல் கொடுத்துக்கிறோம். கொடுத்துட்டு நம்மளோட கோடை பேஸ்ட் பண்ணி சேவ் பண்ணிக்கிறோம். சேவ் கொடுத்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் என்ன பண்ண போகிறோம், மேக்ரோஸ் போனீங்கன்னா இப்போ நமக்கு சேல்ஸ் Dashboard க்ரியேட் பண்ணுறதுக்கான இன்னொரு மேக்ரோவும் வந்துருச்சு. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி ரன் கொடுக்குறோம். ரன் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான சேல்ஸ் டேஷ்போர்டை அழகாக க்ரியேட் பண்ணி ரெண்டு சார்ட்டை கொடுத்துருச்சு. நமக்கு தேவையான சம்மரியும் இந்த VBA code மூலமாக நம்ம ChatGPT பண்ணி கொடுத்துருச்சு. அடுத்தது இன்னொன்று என்ன பண்ண போகிறோம்னா நமக்கு இன்னொரு விஷயம் தேவைப்படுது. அது என்னென்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நம்பர்ஸை ஒரு வேர்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 125 இருக்கிறத 125ன்றத ஒரு வேர்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கணும். அதுக்கான ப்ராம்ப்டையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஜஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா அதே ChatGPT போயிட்டு இந்த மாதிரி எனக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கான ஒரு VBA கோடை க்ரியேட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறோம். அதே மாதிரியே நமக்கு திரும்ப ஒரு VBA கோடை க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ChatGPT மூலமாக ஒரு ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு கோடிங்கை கூட எவ்வளோ அசால்ட்டாக பண்ண முடியுன்றதை உங்களால் பார்க்க முடியுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு VBA கோடை க்ரியேட் பண்ணி கொடுத்துருச்சு. கொடுத்த கையோட என்னென்னா நமக்கு எப்படி பண்ணணுன்றதையும் சொல்லியிருக்கும், எப்படி யூஸ் பண்ணணுன்றதையும் நமக்கான ரிசல்ட்டை கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி மாதிரி இல்லாமல் நமக்கு ஒரு ஃபார்முலாவாக கொடுத்துருச்சு. அதாவது நம்பர் 2 வேர்ட்ஸ்னு டைப் பண்ணால் நமக்கு இந்த ஃபார்முலா மூலமாக இருக்க நம்பரை டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், பழைய மாதிரியே தான் ஆல் F11 கொடுத்துட்டு இன்சர்ட்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கே போயிட்டு இன்னொரு மாடல் கொடுத்துக்கிறோம். நமக்கான கோடை ப்ளேஸ் பண்ணி Ctrl S கொடுத்து இந்த மேக்ரோவையும் சேவ் பண்ணிக்கிறோம். சேவ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிடுறோம். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு சொன்ன ஃபார்முலாவை டைப் பண்ணுறோம். நம்பர் 2 வேர்டு VBA project module 4ன்னு வந்துருச்சு. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி நமக்கு இப்போ ஏதாவது தேவை ரெவன்யூவே கொடுத்துக்கலாம். ரெவன்யூ கொடுத்து ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணி என்ட்ரி பண்ணோன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா நம்பர் 2 வேர்டும் அழகாக வந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும் நமக்கு இருக்கக்கூடிய வேல்யூ வச்சு எப்படி ஒரு டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்குன்றதையும் நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். இது மாதிரி பல விஷயங்களை உங்களால் ஒரு ப்ராம்ப்டாக கொடுத்து இந்த ChatGPT ஒரு மேக்ரோ கோடாக வாங்கிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியே பல வீடியோக்களை நம்ம சேனலில் ப்ரொவைட் பண்ணுறேன். அதாவது எக்ஸல் பிகினர் லெவல்லேருந்து இந்த மாதிரி அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் எப்படி வரன்றதை நம்ம சேனலில் ப்ரொவைட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.